Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். தேசிய அடையாள அட்டை தொடர்பில் ஆட்பதிவு திணைக்களத்தின் அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடைபெறும், ராஜிதவிடம் ரணில் உறுதி. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பில் அதிகரிக்கும் மோசடி, குவியும் முறைப்பாடுகள். இன்றைய வானிலை தொடர்பான முன்னறிவிப்பு. கொழும்பில் பிரபல ஊடகவியலாளரை குறிவைக்கும் மர்ம நபர்கள். கொழும்பில் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த இருவர் கைது. கடற்கரைக்கு சென்றவர்களுக்கு நேர்ந்த கதி, பத்து பேர் வைத்தியசாலையில் அனுமதி. புகையிரதம் மோதி பத்தொன்பது வயது இளைஞர் பலி. தொடர்பான விரிவான செய்திகள். பிறப்புச் சான்றிதழ் இல்லாதவர்கள் தேசிய அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் இன்னும் உள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பிறப்பு சான்றிதழ் இல்லாத காரணத்தினால் இதுவரை நாற்பது வயதுக்கு மேற்பட்ட தேசிய அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியாதவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை அதற்கான அவகாசம் உள்ளதாக திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் பிரதீப் சபுதந்திரி குறிப்பிட்டுள்ளார். இதற்கான விண்ணப்பங்களை அனுப்ப மார்ச் முப்பத்தோராம் தேதி வரை முதலில் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பிரதேச செயலாளர்களின் கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு விண்ணப்பங்களை அனுப்பி வைப்பதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் பிரதீப் சபுதந்திரி மேலும் தெரிவித்துள்ளார். உரிய வகையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்றும் சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் தேர்தலை ஒத்திவைக்கும் எவ்வித எண்ணமும் தன்னிடம் இல்லை என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்னிடம் உறுதியாக கூறினார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கூறியதாவது, ஜனாதிபதி தேர்தலை ஒத்தி வைப்பது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் கருத்து வெளியிட்டுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதியிடம் வினவினேன். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்கும் எவ்வித திட்டமும் இல்லை என்றும் தேர்தல் உரிய வகையில் நடத்தப்படும் என்றும் ஜனாதிபதி உறுதியளித்தார். அடுத்தது ஜனாதிபதியின் பதவிக்காலம் நீடிப்பு பற்றியும் தகவல்கள் வெளியாகின.
அது பற்றியும் வினவினேன். அவ்வாறு எவ்வித திட்டம் இல்லை என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வெற்றியோ தோல்வியோ நிச்சயம் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும். தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் பெரும்பாலானவர்கள் இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட மோசடி விசாரணை பிரிவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தைந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவற்றில் ஆயிரத்து ஐம்பத்தி ஒரு முறைப்பாடுகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த நாட்களில் இலங்கை தொழிலாளர்கள் வெளிநாட்டு வேலைகளுக்கு செல்லும் போக்கு அதிகரித்து வருவதாகவும் அதே நேரத்தில் பதினோரு சட்டவிரோத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்களை சோதனையிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பணியகம் கூறியுள்ளது. மேலும் அறுபத்தைந்து மோசடிக்காரர்களை கைது செய்ய மோசடி விசாரணை பிரிவு நடவடிக்கை எடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் பணியகத்திற்கு கிடைத்த முறைப்பாடுகளின்படி ஆறு கோடி ரூபாவிற்கும் அதிக தொகை நட்டஈடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு வேலையை பெறுவதற்காக நிறுவனம் ஒன்றிற்கு பணம் அல்லது கடவுச்சீட்டை வழங்குவதற்கு முன் அந்த நிறுவனம் பதிவு செய்யப்பட்ட நிறுவனமா என்பதை சரிபார்க்குமாறும் வெளிநாட்டு வேலைகளை தேடுவோருக்கு பணியகம் அறிவுறுத்தியுள்ளது. நாட்டின் காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மற்றும் புத்தள மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மாத்தளை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் பல இடங்களில் லேசான மழை பெய்யும் என தெரிவித்துள்ளது. மேலும் மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
கொழும்பில் பிரபல ஊடகவியலாளர் வீடொன்றுக்குள் மர்ம நபர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். பிலியந்தல வெவல கேம்பிரிட்ஜ் ஹாட் வீட்டு தொகுதிக்குள் நுழைய முயன்ற இனம் தெரியாத இருவர் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த வீட்டு தொகுதிக்குள் உட்பிரவேசிக்க முயன்றவர்கள் தொடர்பில் சந்தேகம் அடைந்து விசாரணைகளை மேற்கொண்ட போது அவர்கள் உரிய பதிலை வழங்கவில்லை. எனினும் கேள்வி கேட்ட வீட்டு தொகுதியின் பாதுகாவலரை அவர்கள் புகைப்படம் எடுத்ததாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் ஊடகவியலாளர் சமுதித்த சமரவிக்ரமிக்கு ஏற்கனவே ஏற்பட்ட பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக பாதுகாப்பு பிரிவினால் ஆயுதங்கள் வழங்கப்பட்ட இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பிற்கு வழங்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இரண்டு இனம் தெரியாத நபர்கள் வந்துள்ளதாக கட்டடத்தின் பாதுகாப்பு அதிகாரி தொலைபேசி மூலம் குறித்த போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வருவதற்குள் அவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் ஊடகவியலாளர் சாமுதித சமரவிக்ரமவின் வீட்டில் தாக்குதல் நடத்தப்பட்டதுடன் இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் சமுதித சமரவிக்ரம பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரானலஸ் கல்கிச பிரிவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பிரசன்ன பிராமண மற்றும் பிலியந்தலை போலீஸ் பரிசோதகர் தினேஷ் அத்தரகம ஆகியோருக்கு தொலைபேசியூடாக தெரியப்படுத்தியுள்ளார். பாதாள உலக செயற்பாடுகளை ஒடுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட இருபது விசேட குழுக்களால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது பாதாள உலக கும்பலுடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் மேலும் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேல் மாகாணத்தின் தெற்கு பிராந்திய போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினரின் சுற்றி வளைப்பில் தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொன்பது வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினரின் சுற்றி வளைப்பில் பொரளை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த சுற்றி வளைப்பில் இதுவரை பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாணந்துறை கடலில் நீராடி கொண்டிருந்த பத்து பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஜெல்லி மீன் உடலில் பட்டதால் ஏற்பட்ட தோல் ஒவ்வாமை காரணமாக அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த மீனினம் உடலில் பட்ட பகுதிகளில் சிவத்தல், அரிப்பு மற்றும் வலி போன்ற அறிகுறிகள் தோன்றியுள்ளன. குறித்த குழுவினர் பாணந்துறை அடிப்படை வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் பாணந்துறை கடலில் செல்பவர்கள் அவதானமாக செயல்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கண்டி கடுகண்ணாவை பிலிமத்தலாவை ரயில் நிலையங்களுக்கு இடையிலுள்ள ரயில் மார்க்கத்தில் ரயிலுடன் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கடுகண்ணாவை போலீசார் தெரிவித்தனர். நேற்று இடம்பெற்ற இச்சம்பவத்தில் கண்டி கடுகண்ணாவை பிரதேசத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சடலம் பேராதனை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கடுகண்ணாவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.